நான் இந்த தோட்டத்துக்குள்ளே வந்த கையோடையே ரெண்டு மாதுளம்பழத்தை ஆஞ்சிட்டேன். அது இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் பாருங்க என்ன பெருசாக இருக்குதுண்டு.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு சின்ன மரம் தான் பாருங்க எவ்வளோ காயல் இருக்குன்னு சொல்லி.
பாருங்க எப்படி சிவப்பாக இருக்குண்டு. பார்க்கவே உங்களுக்கு நல்ல ஆசையாக இருக்கும், வாய் ஊறுமென்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாணம் mirishuvil நல்ல உடலுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
உள்ளத்துக்கும்
இந்தாங்க உங்களுக்கு இல்லைங்க, பார்க்குற உறவுகளுக்கு தான் நான் கொடுத்தேன். நான் ஒன்றும் செய்யலை, நாங்கள் சாப்பிடுவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக உங்களுக்கு காட்ட போகிறோம்னு சொன்னால் என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கு?
இன்றைக்கு வந்து நாங்கள் மாதுளம் தோட்டத்துக்கு தான் வந்து நாங்கள்
உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும், பின்னால் ஒரு தோட்டம், மாதுளம் மர தோட்டத்துக்கு உள்ளே தான் நிற்கிறோம். இந்த தோட்டம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் mirishuvil பகுதியிலான் இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து மாதுளம் பழம் எப்படி கண்டு நட்டு அறுவடை செய்து என்ன
அறுவடை செய்து என்ன மாதிரி பயன்படுறன்ற சம்பந்தமாகவும், எல்லாரும் வந்து கடவழியில் இந்தியன் மாதுளை அப்படி வேறு இடத்து மாதுளையெல்லாம் நீங்கள் பண்ணி சாப்பிட்டு இருப்பீங்க. இங்கே வந்து நாங்கள் ஊர் மாதுளம்பழம் தான் பண்ணி இப்போ நாங்கள் காணொலியில்
என்ன மாதிரி இருக்குது, கண்டு நட்டு எப்படி அறுவடை செய்யணும் என்பது தொடர்பாக வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் விளையிற மாதுளம்பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குது என்றது எல்லாத்தையும் உங்களுக்கு வடிவாக தெளிவுபடுத்துறதுக்காண்டி இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே வந்து காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டோம். பாருங்க இந்த மரத்துலேயே எவ்வளோ காய் இருக்குண்டு, பார்க்கவே எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு பாருங்க. இப்படித்தான் மற்ற மரங்கள்லேயும் நிறைய காயில் இருக்குது. எல்லாம் இந்த லைட்டுகள் புட்டின மாதிரி பாருங்க எவ்வளோ காயில் இருக்குண்டு. நான் இந்த தோட்டத்துக்குள்ளே வந்த கையோடையே ரெண்டு மாதுளம்பழத்தை ஆஞ்சிட்டேன். என்னால் பார்க்கவே பொறுக்க முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய காயல் பச்சை பசேலண்டு ஓ சட்டப்படியாக இருக்குது.
லைட்டுகள் மாதிரி மின்னி கொண்டு நிற்குது என்ன அப்படியே. ம்
இன்னும் நிறைய காயல் ஆயப்புறன்.
ம்
வாங்க இப்போ என்னென்ன ஆயிரம்னு பார்ப்போம்.
நான் கையிலே பிடுங்கிட்டீங்க. இப்போ என்ன கிலோ எவ்வளோன்னு சொன்னவே?
கிலோ வந்து 2000ஆம்.
ம்
எங்களுக்கு எப்படியும் குறைச்சி தருவினம்.
ம்
வாங்க இப்போ இங்கே ஆள் பக்கம் போய்
அதான் சின்ன மரத்தில் எப்படி காய்ச்சிருக்கேன் இதுகள் என்ன?
அதுதான் இங்கே இந்த மரத்தில் வாங்க. இதெல்லாம் நல்ல பெரிய முத்தல் தானே.
ம் ம்
கொடுங்கட்டா பேச மாட்டேன் தானே.
இல்லை அவையும் பேச போய் நாங்கள் பிடுங்கிட்டு கொண்டு நிறுத்து ஒரு கிலோ கேட்ட மாதிரி காசை கொடுத்து போய் நீங்கள்
அதான் இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் அந்த அழுகலண்டு இல்லையாம், நல்லதாம். நாங்கள் இதிலே மொண்டு பிடுங்குவோம். எனக்கு அந்த காயில் பிடுங்கி சாப்பிட்டு காட்டுறேன்.
ஒண்டா ஒண்டா பிடுங்கி சாப்பிட்டு காட்டுங்க.
எனக்கு அந்த காயில் நல்ல ஆசையாக இருக்குது. வாங்கோ இங்கே பாருங்க என்ன பெருசாக இருக்குதுண்டு.
ஒரு கொப்பிலே வந்து 5 காய்க்கிட்டே இருக்குது பாருங்க. லைட்டுகள் பூட்டின மாதிரி தான் கிடக்குது எல்லாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த தோட்டத்தை பற்றி சும்மா நார்மலாக சொல்லுங்க. இந்த கண்டு வந்து சின்னல நட்டு இதை அறுவடை செய்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும்? அந்த
இது கிட்டத்தட்ட 1.5 வருஷத்தில் எடுக்கலாம் இது இந்த வருமானம்.
ம் ம்
எங்களுக்கு கொஞ்சம் காலம் போயிட்டுன்னு சொன்னால் கண்டு கொஞ்சம் வளர இதாகிட்டுது.
ம்
அதை விட வேறு என்ன கொஞ்சம் கொம்போஸ்ட் போட்டு கொஞ்சம் இதாக வளர்க்கணும், அதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும்.
ம்
அதுதான் மெயின்.
இப்போ இந்த கண்டு வந்து இப்போ எத்தனை வருஷத்தில் நிற்குது?
இப்போ வந்து 2.5 வருஷம்.
2.5 வருஷத்தில் நிற்குது.
ஓ, இதுதான் முதலாவது அறுவடை இப்போ செய்யும்.
அறுவடை.
ஓ,
இப்போ இந்த இதுக்கு எத்தனை ஏக்கருக்கு செஞ்சுருக்கீங்க?
இதில் கிட்டத்தட்ட 3/4 ஏக்கர் டாக்ஸ்.
3/4 ஏக்கர்.
ஓ,
3/4 ஏக்கருக்கு எத்தனை கண்டு நிற்குதுக்கு?
இதில் 200 கண்டு நிற்கிது.
200 கண்டு.
200 கண்டு.
வந்து என்ன இனம் அண்ணா இந்த காயலுக்கா?
இது வந்து Red angel.
இதோ
ஓ,
ரெட் ஏஞ்சல் அப்படியா?
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ இது வந்து இப்படி கீழே படர்ந்து விடும்போது அந்த தடிகள் குத்தி நடவணுமா அப்படியே இல்லாட்டி என்ன மாதிரி இப்படி தான்?
ஆமாம். நடணும். இல்லாட்டி நீங்கள் தூணோ ஏதோ கட்டையில் போட்டு சும்மா இன்னும் மேலே உளுத்து கட்டலாம்.
ம் இது ரெட் ஏஞ்சல் என்ன அப்படியா?
ஓ ஆமாம்.
ம் ம் அண்ணளவா ஒரு மரத்துல இது எவ்வளோ காய் வரும் அண்ணா?
பழம் ஒன்று அஞ்சு காய் வரும். நீங்கள் நினைக்கிற அளவு எவ்வளோ போட்டு வருதோ அவ்வளோத்துக்கு காய் வரும் உங்களுக்கு.
ஒரு வருஷத்தில் ஒரு குறைஞ்ச ஒரு 100 காய் வருமா?
ஆமாம், ஒரு 10 கிலோ குறையாம வரும்.
10 கிலோ குறையாம.
ஓ,
ஆ இப்போ சந்தையில் எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ இப்போ 2000 போகுது. கொஞ்சம் சின்ன பழங்க 2500, 1500.
ம் ம் நீங்கள் என்ன மாதிரி சேல்ஸ் பண்ணுறீங்க? தோட்டத்துக்கு வாராக்கள்கிட்ட தான் இப்போ கடைகள் சூப்பர் மார்க்கெட் அப்படி?
எங்களுக்கு இங்கே வாராக்கள்கிட்ட தான் கொடுக்குறோம். கடைன்னு சொன்னால் கொடிகாமத்தில் கொடுக்குறோம். கொடிகாமம் வேல் மருந்தகத்தில் இருக்குது.
ம் ம்
மற்றபடி இன்னும் கொடுக்கல கடைகளுக்கு.
ம் கண்டுகள் விற்கிற நீங்களா?
இங்கே தான் இல்லை, கண்டுகள் இல்லை இப்போ தற்சமயம் இல்லை.
இந்த கண்டுகள்? ம் ம்
ஜனவரிக்கு பிறகு தான் கண்டுகள்.
கண்டுகள். ஆனால் மற்ற இடங்களில் வந்து பார்த்துருக்குறோம், மேலே எல்லாம் நெட்டுகளெல்லாம் அடிக்கிறது இல்லோ.
ஆமாம்,
நீங்கள் என்ன இந்த மெயின்டைன் பண்ணுறீங்க? குருவிகள் பூச்சிகள் அதில்?
எங்களுக்கு இப்போ சென்சர் போட்டிருக்கிறோம்.
ம் ம்
அதை விட காவல் தான் இருக்குது. நாங்களாம் காவல் தான்.
ம் ம் மற்ற இப்போ நாங்கள் வந்து இப்போ வேறு வேறு கடைகளில் வந்து இந்தியன் மாதுளை வேறு வேறு நாட்டிலேருந்து வர மாதுளைகள் இருக்குது தானே, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓ ஆமாம். அது என்ன, அது கொஞ்சம் மருந்து கொஞ்சம் கூடின இது வந்து மருந்து கொஞ்சம் குறைவு. மருந்து அடிக்கிறே இல்லைன்றே சொல்லலாம்.
ம் ம்
இதுக்கு வந்து மருந்து நாங்கள் சரியான குறைவு, பாவிக்கிறதே இல்லை இப்போ.
ம் ம் ம்
அது அப்படி இல்லை. இது நீங்கள் கொஞ்ச நாள் கொண்டு போய் நீங்கள் ஒரு 10 நாள் வச்சுருக்கலாம்.
ம்
அது மாதக்கணக்காக இருந்தாலும் இருக்கும். அந்த அளவுக்கு மருந்து அது தோல்லே பார்த்தா தெரியும் சைனிங் அவ்வளோத்துக்கு இதாக இருக்கும்.
ம் இப்போ ம் இப்போ இதில் இருக்கிற இப்போ எல்லா பழங்க இது மாதுளைகளும் வந்து இப்போ சாப்பிடக்கூடிய பதத்தெலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பொண்டை இருக்கா வெட்டி காட்டுறீங்களே?
இல்லை போயிட்டு இது வெயில் சுட்டு தான் இப்படி இதாகிட்டு.
ம் ம் இது வெட்டுறதுக்கும் ஒரு ரிக்ஸ் இருக்காக்குமா என்னென்ன?
ஓ
பார்க்கவே வாய் வருது வெட்ட முதல்ல. நல்லா சிவப்பாக இருக்கு என்னென்ன?
ஆமாம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, நல்லா சிவப்பாக இருக்குது பாருங்க. இந்த நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
பாருங்க எப்படி சிவப்பாக இருக்குண்டு. பார்க்கவே உங்களுக்கு நல்ல ஆசையாக இருக்கும், வாய் ஊறுமென்னு நினைக்கிறேன்.
நல்லா சிவப்பாக இருக்கு என்ன? ரத்த கலரில் இருக்குது.
நல்ல ரத்த கலரில் கிடக்கு. சரி, இப்போ நான் இதை வாய்க்க போட போகிறேன்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. பார்க்குறவங்களுக்கும் இதை மாதிரி வந்து பிடுங்கி ஆஞ்சி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும்.
எனக்கும் கொஞ்சம் தாங்கோ.
உங்களாலேயே பொறுக்க முடியலை. இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு எப்படி இருக்குமென்னு நினைச்சு பாருங்க.
ம்
என்ன நம்ம நாங்கள் ரோட்டால் போய்க்கலையெல்லாம் ரோட்டிலையெல்லாம் விற்கும். 3 மாதுளம்பழம் 950, 1000 அப்படியெல்லாம் விற்கும். அப்போ அதிலும் பார்க்க இங்கே வந்து நீங்கள் நல்ல ஊர் பழங்கள் ஆஞ்சி வேண்டி சாப்பிட்டீங்களா நல்ல உடலுக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
ம் உள்ளத்துக்கும் உள்ளத்துக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அப்படியே ஆ
இது வந்து இயற்கையான உரம் போட்டிருக்கான்.
போட்டிருக்கேன். ம்
மற்றது செயற்கையான உரங்கள் போட்டு இருக்கிற பழங்களும் இருக்குது. இது வந்து இயற்கையான உரமாம்.
ம்
அப்போ இது உடலுக்கு நல்லது தானே.
ஆனால் மற்ற தோட்டங்களில் வந்து மேலே இந்த தோட்டத்துக்கு மேலே எல்லாம் வந்து இந்த குருவியல் போகாமல் என்ன, ஆனால் இங்கே போடையில.
அது நான் அந்த அண்ணாட்ட கேட்டு நான் அவர் வந்து இப்போதானா இது மாதுளம்பழத்தால் வருமானம் எடுக்கிறாராம். இன்னும் போக போக காலகட்டங்கள் போக போக அவர் அதுக்கேற்ற மாதிரி செய்வாராம்னு சொன்னவர்.
ம் ம் ஒரு மாதிரி கேட்டுங்கள் தோட்டத்தை மாதுளம்பழம் தோட்டம் இதான் முதல் தடவை வந்து பார்க்குறதாக்கமா?
இல்லை, இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நாங்கள் தானே. அது வந்து யாழ்ப்பாணம் mirishuvil கரம்பகம் என்ற இடத்துல இருந்து ஒரு அண்ணாண்ட வீடியோ ஒன்று போட்டு நாங்கள் ஜீவா மாதுளம்பழ தோட்டம் என்று ஒரு அண்ணாட.
ம் ஓ ம் ம்
இந்த மாதுளம்பழ தோட்டம் கூடி அந்த அண்ணா சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்த நாங்கள்.
ம் ம் இதான் அந்த அண்ணாண்ட தோட்டம் பாருங்கோ. 200 கண்டு இதுக்கு இருக்குதாம் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ணளவா இப்போ இதில் இந்த போகத்துக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ வருமானம் பெறும்? எத்தனை லட்சம் அல்லது?
இதில் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே இதுக்கு செலவழிச்சிருப்போம். நான் ஒரு இப்போ முதலாவதுல ஒரு 10 லட்சம் ரூபா கூட பார்க்கல.
அண்ணா 30 லட்சம் பெருமண்டோ பெறணும் பெறும்.
ஓ, 30 லட்சம் வரும் வரும்.
ஆனால் இது வந்து உண்மையில் வந்து இப்போ எங்களோட காணொலிகள் கன பேர் பார்ப்பினம், புலம்பெயர் உறவுகளும் சரி, இல்லை இந்த ஈழத்தில் இருக்கிற உறவுகளும் சரி, வந்து இப்படியான தோட்டங்கள் செய்தால் இதால் வந்து லாபம் பெறுமா நட்டம் பெறுமாண்டெல்லாம் யோசிப்பினோம்.
ஆமாம். ஓ,
இப்போ உங்களோட அனுபவத்தின்படி லாபம் தான் பெறும் அப்படியா?
ஆமாம், லாபம் தான் வரும், நட்டம் இல்லை.
லாபம் வருஷம் வருஷம் வந்து லாபம் பெருகி கொண்டு போகுமா இல்லை அது வந்து இது அண்ணளவாக ஒரு கண்டு வந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்கும் அண்ணா?
ஓ, வருஷம் வருஷம் வரும் கூட. இது வந்து 25 வருஷத்துக்கு இது இந்த ஆயுள்.
இந்த ஆயுள் காலம் 25 வருஷத்துக்கு இருக்கும் என்ன?
ஆமாம் ஆமாம்
நாங்கள் இது என்ன வளர வளர வெட்டி வெட்டி விடணும் அப்படியா இல்லாட்டிக்கு?
ஆமாம் ஆமாம். முதலாவது அறுவடை முடிய இதுக்கு நீ இதை இதாண்டு அடுத்தது முறை தயார்படுத்தி விடுவோம்.
ம் ம்
இதை வெட்டி பிறகு கம்போஸ்டல் போட்டு
உரம்னு சொன்னால் என்ன, நீங்கள் ஆட்டர் மாட்டர் அப்படியா போடுறது?
விட்டு ஆமாம், கம்போஸ்ட் தான் கூட போடுறோம்.
கூட போடுறது.
பனி ஓலைகள், கோழி எரு, இந்த பார்த்தா தெரியும் இதில் போட்டிருக்கு.
ம்
இந்த மேலே இப்போ போட்டிருக்கிறோம்.
ம் மற்றது வந்து மற்றது நான் வந்து இப்போ நார்மலாக வந்து நாங்கள் தோட்டங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கத்தரியோ மிளகாயோன்னு பார்த்தா தண்ணிகள் வந்து வாய்க்காலால் விடுறது.
இந்த பனி ஓலை கூட தான் போட்டிருக்கோம். ஆ
இது வந்து நீங்கள் என்ன பைப் மூலமாக விடுற நீங்கள் சொட்டு நீர் பாசனம்னு சொல்லி என்ன குறிப்பிட்ட டைமுக்கு போட்டுட்டு விடுவீங்களா?
ஓ, பைப் சொட்டு ஸோ
அப்படியே எத்தனை நாளைக்கு ஒருக்கா விடணும் அப்படி?
ஆமாம், இது கிழமையில் 2 நாளைக்கு விடுவோம்.
2 நாளைக்கு ஒருக்கா விடணும். அது அளவாக போகும் அப்படி என்ன?
ஆமாம்.
ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஓட்டை போட்டிருக்கீங்களா?
ஓ, ஒரு ஒன்றுக்கு வந்து மூன்று நிப்பிள் இதில் போட்டிருக்கிறோம். இந்த இதில் இருக்கு, இந்த இதில் போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
இதே மாதிரி அந்த சைடுக்கும் இருக்கும்.
ம் ம்
அந்த சைடுக்கு 3, இந்த 3 சைடுக்கு 3, 6.
போட்டிருக்கிறீங்க.
கிட்டத்தட்ட 100 லிட்டருக்கு கிட்ட போகும் ஒரு மணித்தியாலத்துக்கு.
ம் ம் 1 லிட்டருக்கு கரண்ட் மணித்தியாலத்துக்கு.
ஒரு மணித்தியாலத்துக்கு. ஓ,
ஆ கிணறு எல்லாம் குழாய் கிணறு தான் நெஞ்சால.
குழாய் கிணறு.
தண்ணியெல்லாம் எப்படி நல்ல தண்ணியா?
நல்ல தண்ணி.
இதுக்கு மேலே வந்து நல்ல தண்ணி, சவர் தண்ணி அப்படியான எல்லாத்துக்கும் பெருமா இது?
இல்லை, உவர் தண்ணி கொஞ்சம் கரைச்சல். உவர் தண்ணி வரக்கூடாது.
ம்
மற்ற நிலத்தில் தண்ணி தேங்கக்கூடாது.
ம் பார்க்குறவர்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன்னு சொன்னால் இப்படியான தோட்டங்கள் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு விளைச்சல் ஒன்று வரும், லட்சக்கணக்கில் லாபங்களை கிட்டக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி இந்த அண்ணா சொல்கிறார். உண்மையிலே பெரிய பெரிய காணிகள் இருக்கிறார்கள் இப்படியான தோட்டங்களை செய்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு நல்ல. மற்ற வந்து இப்போ இதில் வந்து 1 கிலோவில் எத்தனை பழம் பெறும் அண்ணளவா?
2 கிலோவில் சைஸான இப்போ இந்த சைஸ் பழம்னு சொன்னால் ஒரு 6 பழம் வரும். இப்படியான இதில் சொன்னால், இதில் சொன்னால் 7 பழம் வரும்.
ம் 7 பழம் பெறும்.
ஓ, இது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் பழத்தை காணாது.
ஆனால் இது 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 கொஞ்சம் இது அதை விட கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ன 3
இல்லை, இது இது 4 பழம் இருக்குது. இந்த இப்படி பழம் வேண்டாம் 6 பழம் வரும்.
6 பழம் பெறும்.
ஓ, இப்படி பழம்னா இது கொஞ்சம் 7 7 பழம் வரும்.
அந்த சின்ன பழங்கள்னு சொன்னால் 7 8 பழம் மட்டும் வரும். என்ன அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
ஓ ஓ
என்ன
ஆமாம் ஆமாம். இது பாருங்க.
இப்போ பொழுத்தையும் கட்டி விட்றேன் நீங்களா இதுகளுக்கு பழமே?
இல்லை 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 இல்லை, இதில் கொஞ்சம் வந்து கிளியல் கொஞ்சம் வச்சோம்.
ம்
கிளியல் கொஞ்சம் பிரச்சனையால் நாங்கள் இதை ஒரு பழம் அந்த கொஞ்சம் இதாக வந்தபடியாக இதை வச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து கொஞ்சம்
கட்டினபடியாக நல்ல கலராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கலராயும் இருக்கும், சைஸ்லும் பெருசாக இருக்கும்.
ஓ, கட்டி வளர்த்தா இப்படி கொஞ்சம் நல்லாமே. நான் இவ்வளோத்தையும் கட்டே இல்லாதே.
ஓ, எல்லாத்தையும் கட்டியலாது. இது வந்து நல்லதாக வந்தபடியாக கட்டி கொண்டு வச்சிருக்கோம்.
ம்
இப்படியே எல்லா இடம் எல்லா காயும் வருங்க. காயை இதில் குறையில கூட இருக்குது காய். இப்போ கொஞ்சம் காயை கொஞ்சம் குறைச்சோம்னா இப்படி காய் வரும் நல்ல காய்.
ம் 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 ஆனால் உண்மையாக சின்ன மரங்கள்லாம் இப்போ இங்கே இந்த மரத்தை பாருங்க எப்படி காய் இருக்குன்னு சொல்லி. ஒரு சின்ன மரம் தான் பாருங்க எவ்வளோ காயல் இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் அதில் எல்லாம் நல்ல காய்.
ம் ஓ இது ஓ நல்லா பெரிய காய். ஆனால் அந்த அண்ணா சொன்ன மாதிரிக்கு தடிகள் ஊண்டி இதில் நிமித்தி கட்டினா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இதாக வருமே என்ன?
ஆமாம்.
ம் ம்
இந்தாங்க, உங்களுக்கு இல்லைங்க, பார்க்குற உறவுகளுக்கு தான் நான் கொடுத்தேன். நான் ஒன்றும் செய்யலை, இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் எனக்கு தாங்க நீங்கள்.
உங்களுக்காக நான் சாப்பிட்றேன்.
நல்ல ஃபெம்பலாக இருக்கா?
ம் இதில் என்ன ப்ளஸ் எனக்குண்டா, இங்கேயே நான் ஒரு 2-3 மாதுளம் பழத்தை உங்களுக்கு சாப்பிட்டு காட்டியிருந்தேன்.
ம்
அங்கே ஒரு கிலோ வேண்டிட்டு வீட்டை போனால் அங்கே நான் சாப்பிட தேவையில்லை, அதை நாளைக்கு வச்சு நான் சாப்பிடலாம். இப்போ நான் இங்கே சாப்பிடாம வீட்டை கொண்டு போனால் ஒன்று சாப்பிட வேண்டியதில்லை வேறு. இப்போ அதால் நான் இங்கேயே ஒரு 2 பழம் முன்னாலும் சாப்பிட்டு போக ஆசையாக தான் இருக்குது.
ம் ம்
சரி பார்ப்போம் வாங்க.
ம் அங்கேயா போங்க. இது இந்த மாதுளம்பழத்தை பழத்தை பொறுத்தவரை இல்லைன்னா இது வந்து நாங்கள் அந்த விதையை எடுத்து நாங்கள் போட்டு நடுறையில் தானே?
இல்லை இல்லை, இது வந்து பதியம் தடியிலையோ தடியில் காற்று பதியம் பண்ணி இந்த இதில் தடியில் நாங்கள் இது பண்ணி வேர் விட வச்சு எடுத்து பதிய வச்சு தான் எடுக்கும்.
இப்போ நாங்கள் தடியில் வெட்டி ம் ம் அதுவும் வந்து நம்ம பிஞ்சு தடி இல்லாமல் கொஞ்சம் மொத்த தடியில் அது உங்களுக்கு தான் தெரியும் தோட்டக்காரருக்கு என்ன எப்படியானதில் வெட்டி வைக்கணும்னு சொல்லி.
மொத்த தடியோ முத்தின தடியாக இருக்கும். ஓ
ஆனால் இப்போ நல்ல விஷயம் உண்டு என்னென்னு சொன்னால், பார்க்குறவர்கள் இப்போ நீங்களும் இப்படி மாதுளம் தோட்டங்கள் தோட்டமாக பெருசாக செய்யணும்னு சொன்னால் அண்ணா போல் தோட்டங்கள் வச்சுக்கிற ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் அவைய வந்து கண்ட விற்கிறது மட்டும் இல்லை, அதை எப்படி செய்யணும், அதை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி எல்லா அறிவுரையும் வந்து இந்த அண்ணா மட்டும் இல்லை எல்லாரும் வந்து பொதுவாக சொல்லி கொடுக்கணும். இந்த அண்ணா டைம் வந்து நீங்கள் கண்டுகளையோ அல்லது மாதுளம் பழங்களையோ வந்து 2000 ரூபாய்க்கு கிலோ கொடுக்குறார். உண்மைக்கும் வந்து பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு இயற்கையான முறையில் வந்து தயாரிக்கப்படுற ஒரு மரங்கள்லேருந்து போடுற மாதுளம்பழங்கள். மாதுளம்பழம் வந்துன்னா பொதுவாக வந்து ரத்தங்கள் குறைவான ஆட்கள், மற்றது
ஓ இரும்பு சத்து நேர்ச்சத்து உள்ளது.
அப்படியான அயன் சத்து, மற்றது இந்த குழந்தை பிறந்தாக்கள் பெத்தாக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல இல்லை.
ஓ ஓ ஓ ரத்தம் வைக்கிறது எல்லாமே.
ம் ம் மாதுளம்பழம் வந்து சின்னாக்களுக்கு கூடுதலாக விருப்பம், அதிலெல்லாம் வேண்டி கொடுங்கோ. மற்ற இப்போ இந்தியன் மாதுளை வந்து இதை விட கொஞ்சம் சிவப்பாக இருக்கும் இல்லோ, ஆனால் அது கெமிக்கல் எல்லாம் இருக்குமே என்ன?
ஓ கூடுதலாக கெமிக்கல் மற்ற அவை வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது மருந்து எழுதால கொஞ்சம் இதாக வச்சிருப்போம் நம்ம.
ம் மற்ற இப்போ உதாரணத்துக்கு அந்த அந்த பழம் வந்து பழுத்தாலும் கனகாலம் வந்து பிடுங்கினதுக்கு பிறகு இப்போ இந்தியாவிலேருந்து இங்கே வந்து இங்கேயே சேல்ஸ் ஆகாட்டி கன நாள் மாத கணக்கெல்லாம் விழுபடும் இல்லோ.
ஓ
ஆனால் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, என்னத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பீங்க?
அதில் அவ்வளோத்துக்கு மருந்து அவையில் இந்த தோலுக்கு ஏதோ மருந்து ஏதோ பூசி வச்சிருப்பேன் நம்ம ஓ
அதெல்லாம் அப்படி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாக்களோ இல்லை வந்து இலங்கையில் இருக்கிற ஆட்கள் வந்து இப்படியான இயற்கையாக விளைகிற இந்த மாதுளம் பழத்தையோ அல்லது வந்து மாதுளம்பழங்களை தாண்டி வேறு வேறு பழங்களை வந்து நீங்கள் இயற்கை முறையில் வந்து வேண்டி சாப்பிட்டீங்கடா தோட்டங்களில் போய் உடம்புக்கு நல்லம். மற்ற நான் வந்து உங்களை தொடர்பு கொண்டு வேண்டணும்னு சொன்னால் உங்களோட தொடர்பு இலக்கம் என்ன மாதிரி ஃபோன் நம்பர்?
76 076 8 இன்னொரு 76 3 தரம் 8 74.
ம் ம் 74. இந்த தொடர்பு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் மொத்தமாக பண்ணலாம், சில்லறையாக பண்ணலாம். நீங்கள் தொகையாக பண்ணினா கொஞ்சம் குறைச்சி தருவாருன்னு நினைக்கிறேன். என்ன அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
மற்றது வந்து கடைக்கு தேவை இல்லை ஃபுட் சிட்டிகள் அப்படி அதுக்கு தேவைன்னு சொன்னாலும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உண்மைக்கு வந்து நாங்கள் கேட்ட கையோட வந்து இந்த காணொளி வந்து எங்களோட உறவுகள் பார்க்கணும், இந்த மாதுளம்பழம் தோட்டத்தால் எவ்வளோ பிரயோசனம் இருக்குன்றதை வந்து தெரியப்படுத்தணுன்றதுக்காண்டி இந்த காணொளி எடுக்க உங்கள்கிட்ட கேட்டுனாங்க.
சரி. ஆமாம்.
கேட்க கேட்க ஒன்றுக்கும் இது இல்லாமல் வந்து ஓகே சொல்லி எடுக்க சில பேர் வந்தோன்னா தோட்டங்களை வந்து எடுக்க விட மாட்டேனோம்.
ம் சரி.
கண்ணூர் பற்றும் பேந்து விளைச்சல் வராது கொள்ள அப்படி இப்படியெல்லாம் சில பேர் யோசிப்பினம் தானே.
அதெல்லாம் போய். ஆ
அப்படி இல்லாமல் நீங்கள் ஓகே சொன்னதுக்கு இந்த இடத்துல முதல்ல நன்றி சொல்லணும். மற்ற நான் வந்து உங்களோட இந்த விளைச்சல் வந்து வருங்காலங்களில் இன்னும் வந்து பெரிய லெவலில் நீங்கள் செய்யணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா?
ஸோ நன்றி, மிக்க நன்றி. உங்களுக்கு நன்றி.
நன்றி அண்ணா.